சாப்பிட முடியாத கனி எது? அதுதான் பால்கனி. தண்ணியில செய்யற எண்ணெய் எது? அதுதான் கடல் எண்ணெய். அசைவ காய் எது? அதுதான் முட்டைக்கோஸ். முள்ளு குத்துனா ஏன் ரத்தம் வருது? குத்துனது யாருன்னு எட்டி பார்க்க வருது. டன் கணக்கில் துணி துவைக்கிற இடம் எது? அதுதான் வாஷிங்டன். சலூன் கடைக்காரருக்கு பிடிச்ச காய் எது? அதுதான் கத்தரிக்காய். கிணத்துல கல்லை போட்டா ஏன் மூழ்குது? ஏன்னா கல்லுக்கு நீச்சல் தெரியாதுல்ல. இந்த எண்ணெயால எல்லாருமே வாழலாம். அது எந்த எண்ணெய்? அதுதான் ஆலிவ் ஆயில். ஒருத்தங்க சுகர் டப்பால சால்ட்டுன்னு எழுதி வச்சாங்களாமா. ஏன்? ஏன்னா எல்லா எறும்பையும் ஏமாத்ததான். ஒருத்தன் கடைக்கு போய் ஊசி வாங்கினானாமா. ஆனால் அது வெடிச்சிருச்சான். ஏன்? ஏன்னா அது குண்டூசியா.